நேற்று பார்த்தீங்கன்னா அந்த ஸ்குவிட் கேமில் ஜெயிச்சதுக்காக நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து கொஞ்சம் ஃபுட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் அனுப்பியிருப்பாங்க. ஒரு ட்ராலியில் வந்திருக்கும். தீபக் தான் அந்த லெட்டரை வாசிக்கணும்னு அந்த போர்டில் எழுதியிருக்கும், எழுதி கொடுத்துருப்பாங்க. ஸோ தீபக் அதை எடுத்துகிட்டு வரும்போது ஜாக்லின் வந்து அது முதல்ல சௌந்தர்யா அதில் உள்ள ஃபுட் ஐட்டம் எடுக்க வருவாங்க, மஞ்சரி அதை தள்ள வருவாங்க. அப்போது ரெண்டு பேரும் இல்லை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னோடனே போயிடுவாங்க. அப்புறம் வந்துட்டு திரும்ப மூணாவதாக ஜாக்லின் வந்துட்டு அது ஏதோ நான் படிக்கிறேன் நான் படிக்கிறேன் அப்படிம்பாங்க. நான் தான் படிக்கணும்னு போட்டிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தீபக் சொல்லுவார். அப்படி சொன்ன உடனே வந்துட்டு இவங்க வந்துட்டு எதுக்கு நான் கத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சத்தியமாக எனக்கு அந்த மொமெண்ட் வரைக்கும் தீபக் கத்துன மாதிரி எனக்கு தெரியல. அவர் சாதாரணமாக தான் சொன்னார். அதுக்கப்புறம் தான் கத்த ஆரம்பிப்பார். எதுக்கு நான் அப்படி கத்துறேன், எதுக்கு இவ்வளோ ஹார்ஷாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் வந்து சொல்லியிருப்பாங்க. சொன்னதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஆமாம் நான் அப்படி தான் இப்போ ஹார்ஷாக தான் பேசுகிறேன், இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் கத்தியிருப்பார். நான் திரும்ப ஒரு ரெண்டு வாட்டி ரீவைண்ட் பண்ணி நான் பார்த்தேன். பார்த்த வரைக்கும் எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஸோ அதுக்கு அவங்க வந்து தேவையே இல்லாமல் ஒருவேளை மேபி உண்மையிலேயே அவங்க ஏதாவது கோவமாக இருக்கலாம். ஜாக்லின் ஆல்ரெடி ரயன் கூட முத்து கூட எல்லாம் சண்டை வந்தனால ஏற்கனவே கோ சண்டை வந்தனால கோவமாக இருக்கலாம். இல்லைன்னா அவங்க வந்துட்டு ஃபினாலே வரப்போகுது, ஸோ கேம் இன்னும் ஸ்பைஸ் அப் பண்ணணும், ஸ்பைஸ் அப் பண்ணணும்னா இந்த கேம் இப்படி தானே விளையாடணும், அமைதியாக விளையாட முடியாது. ஸோ அதுக்காக சண்டை போடணும்னு சண்டை போடுறாங்களோ, வாண்டடாக சண்டை போடுறாங்களோன்னு எனக்கு ஒரு சின்ன டவுட் வருது. ஸோ அவங்க அப்படி பண்ண உடனே வந்துட்டு தீபக் வந்துட்டு அப்புறம் ஏதோ சரின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி இங்கே வா நீ தான் தள்ளணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த டைமில் முத்து வந்துட்டு சரி விடுனே விடுனேன்னொடனே என்னடா விடு என்னடா விடு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட தான் அவர் அப்படி பார்த்தா கோவப்பட்டு கத்தியிருப்பார். அந்த இடத்துல முத்துவோட மிஸ்டேக்கே கிடையாது, எனக்கு அப்படி தான் தோணுச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு இல்லைண்ணே நீங்கள் நின்றுட்டே இருந்தால் அது சரிப்பட்டு வராது, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கூப்பிடுறாரு முத்து. அதுக்கப்புறமா தீபக் இங்கே வராரு, வந்து ஜாக்லினை கிட்ட உட்காந்து சமாதானப்படுத்துறாரு. உடனே ஜாக்லினும் வந்துட்டு சரி ஓகே சாரி தீபக் சாரி சொன்னோடனே ஓகேன்னு சொல்கிறாங்க. இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா மஞ்சரியும் ஜாக்லினுக்கு சப்போர்ட்டுக்கு வராங்க. இதில் எதுக்கு நீ தள்ளணும், வராதான்னு சொல்லியாச்சு, நம்ம எடுக்காதன்னு சொல்லியாச்சு, நம்ம வந்தாச்சு, நீ தள்ளினாதான் அதை வந்து நான் அந்த கேமை ஸ்டார்ட் பண்ணுவேன், அதை ரீட் பண்ணுவேன்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரியும் சொல்லுவாங்க. இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி சண்டை ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாக்கும். சௌந்தர்யா வந்து சொல்கிறாங்க, நாங்களும் தான் போய் எடுத்தோம், எங்களை எடுக்காதுன்னு சொன்னாரு, நாங்கள் வந்துட்டோம், நீ எதுக்கு ஓவராக கத்துற அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா சொல்கிறாங்க. உடனே ஜாக்லின் வந்து நீ எதுக்கு தேவையில்லாமல் கத்துற, என்கிட்ட பேசாத, நிறுத்து நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொல்கிறாங்க. சௌந்தர்யா சொல்கிறாங்க, நீ என்னை தூண்டி விடலான்னு பார்க்குற, நீ என்ன தூண்டி விட்டாலும் நான் தூண்ட போகிறது கிடையாது, அதாவது நான் வந்து நீ ப்ரொவோக் பண்ணி விட்டாலும் நான் ப்ரொவோக் ஆக மாட்டேன்னு சொல்கிறத அப்படி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு ஐயோ நீ தூண்டி விடுறத விடையா அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்குள்ளே அதுக்குள்ளே பயங்கரமாக ஒரு சின்ன சண்டை வருது. கடைசி எல்லாமே சமாதானமாகி வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி நீங்கள் சொல்லுங்கள், ஜாக்லின் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இதை கேமை ஸ்பைஸப் பண்ணுறதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ட்ராமா போடுறாங்களா, இல்லை உண்மையிலேயே அவங்களுக்கு கோவம் வந்தது கரெக்டானு தோணுதான்னு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.